அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது பாபாவின் சமஸ்கிருத ஞானம் கீதையின் ஒரு ஸ்லோகத்திற்கு பாபாவின் பொருள் விளக்கம் சமாதி மந்திர் கட்டுதல் இந்த அத்தியாயம் பகவத்கீதையின் ஒரு செய்யுளுக்கு பாபாவின் விளக்கத்தை அளிக்கிறது பாபாவுக்கு வடமொழி தெரியாது என்றும் பொருள் விளக்கம் நானா சாஹிப் சாந்தோர்குடையது என்றும் சிலர் ஆட்சேபித்ததால் ஹிமத் பந்த் அந்த ஆட்சேபத்தை மறுத்து வாதாடி வேறொரு அத்தியாயம் எழுதினார் ஐம்பதாம் அத்தியாயமும் இதே உட்கிடை பொருளை விவரிப்பதால் அதுவும் இந்த அத்தியாயத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது மகாசமாதி ஸ்ரீ சாய் வாழ்ந்து நடமாடியும் நற்பேற்றுக்குரியவைகள் யாருக்காக அவர் அத்தனை தூரம் வந்தாரோ எவருடைய நன்றி கடனுக்கு தம்மை உரியவராக்கிக் கொண்டாரோ அத்தகைய ஷீரடி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் முதலில் ஷீரடி ஒரு குக்கிராமம்தான் ஆனால் அவர்தம் தொடர்பின் காரணமாக பெரும் முக்கியத்துவத்தை எதிர்த்து ஒரு தீர்த்தமாகவும் புனித பயணத்துக்குரிய ஒரு புண்ணிய கேத்திரமாகவும் ஆனது ஷீரடியின் பெண்மணிகளும் அதே அளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அவர்பால் அவர்கள் கொண்டிருந்த முழு மனதான சிதையாத நம்பிக்கையும் நற்பேற்றுக்குரியது அவர்கள் குளிக்கும் போதும் சோளத்தை அரைக்கும் போதும் பொடி செய்யும் போதும் மற்ற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் பாபாவின் புகழை பாடினார்கள் அவர்களின் அன்பு நற்பேற்றுக்குரியது ஏனெனில் கேட்போரின் பாடுவோரின் மனங்களில் கொந்தளிப்பை அகற்றி இனிமையான பாடல்களை அவர்கள் பாடினார்கள் பாபாவின் பொருள் விளக்கம் பாபாவுக்கு வடமொழி தெரியும் என்பதை ஒருவரும் நம்பவில்லை ஒரு நாள் நானா சாஹிப் சாந்தோர்களுக்கு கீதையின் ஒரு செய்யுளுக்கு சிறந்த பொருள் விளக்கம் அளித்து அனைவரையும் அதிசயத்தில் ஆழ்த்தினார் இது பற்றிய சுருக்கமான விவரம் பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்லதாரால் எழுதப்பட்டு சாயலீலா சஞ்சிகையில் அதாவது தொகுப்பு ஸ்புத விஷயா பக்கம் மராத்தியில் பதிப்பிக்கப்பட்டது சகோதரர் பி வி சுவாமி எழுதிய இரு நூல்களான சாய்பாபாவின் திருமொழிகள் பக்கம் ஒன்று செயின்ட் சாய்பாபா பக்கம் முப்பத்தி ஆறு ஆகியவற்றில் இதை பற்றிய சிறு தகவல் வருகின்றது தேவ் இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தேதியுள்ள தமது ஆங்கில வாக்கு மூலத்தில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் இது மேற்குறித்து சுவாமி எழுதிய பக்தர்களின் அனுபவங்கள் மூன்று பக்கம் அறுபத்தி ஆறிலும் பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது இப்பொருள் குறித்து நானா சாஹேபிடம் இருந்தே வி தேவ் நேரடி தகவல் பெற்றாராதலால் அவருடைய கூற்றையை கீழே அளிக்கிறோம் நானா சாஹிப் சாந்தோர்கர் வேதாந்தத்தில் ஒரு சிறந்த மாணவர் அவர் கீதையை விளக்கங்களுடன் பயின்றிருக்கிறார் அவைகள் எல்லாவற்றையும் பற்றி தாம் மிகவும் கற்று சிறந்த அறிவாளி என கர்வம் அடைந்தார் இவைகளை பற்றியோ வடமொழியைப் பற்றியோ பாபாவுக்கு ஒன்றுமே தெரியாது என்று கற்பனை செய்து கொண்டார் எனவே ஒரு நாள் பாபா குட்டை அம்பலப்படுத்தினார் பாபாவிடம் கூட்டம் திரளத் தொடங்குவதற்கு அப்போது அத்தகைய அடியவர்களிடம் பாபா தனியாக உரையாடல் நிகழ்த்துவதுண்டு நானா அவர் அருகில் பாபாவின் கால்களை பிடித்து விட்டுக் கொண்டு எதையோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார் பாபா நானா உனக்குள்ளேயே என்ன முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார் நானா வடமொழியிலிருந்து ஒரு ஸ்லோகத்தை நான் ஒப்பித்துக் கொண்டிருக்கிறேன் பாபா என்ன ஸ்லோகம் நானா பகவத்கீதையிலிருந்து பாபா அதை பலமாக கூறு நானா பின்னர் பகவத்கீதை அத்தியாயம் ஸ்லோகத்தை பின்வருமாறு ஒப்பித்தார் தத்வித்தி பிரணிபாத்தேன பரிபிரஷ்னேன சேவையா உபதேஷந்தி தேசின பாபா நானா அது உனக்கு புரிகிறதா நானா ஆம் பாபா அப்படியானால் என்னிடம் அதை விளக்கி கூறு நானா சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தும் குருவிடம் கேட்டும் பணிவிடை செய்தும் இந்த ஞானம் என்பது என்ன என்பதை அறிவாயாக அப்போது உண்மை ஞானத்தின் சத் பொருளை அதாவது பிரம்மத்தை எய்திய அந்த ஞானிகள் ஞானோபதேசத்தை உனக்கு நல்குவார்கள் என்பது அதன் பொருள் பாபா செய்யுள் முழுவதற்குமான இத்தகைய திரள் கருத்து எனக்கு தேவையில்லை ஒவ்வொரு சொல்லுக்கும் அதன் இலக்கண வேகம் பொருள் ஆகியவற்றை எனக்கு சொல் பின்னர் நானா அதை பதமாக விவரித்தார் பாபா வெறுமனை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தால் மட்டும் போதுமா நானா பிரணிபாத என்ற சொல்லுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் என்னும் பொருளை தவிர வேறு எப்பொருளும் எனக்கு தெரியாது பாபா பரிப்ரஷ்னா என்றால் என்ன நானா கேள்வி கேட்டல் பாபா பிரஷ்னா என்றால் என்ன பொருள் நானா அதுவே அதாவது கேட்டல் பாபா பரிப்பிரஷ்னாவைப் போல் பிரஷ்னாவும் அதே பொருளை உணர்த்தினால் பரி எனும் அடைமொழியை முன்னாள் பைத்தியமாயிருந்தாரா நானா பரிபிரஷ்னாவுக்கு அது எத்தகைய சேவையை குறிக்கிறது நானா நாங்கள் எப்போதும் செய்து கொண்டிருக்கும் அதையே தான் பாபா அத்தகைய சேவை செய்தால் போதுமா நானா சேவை என்ற சொல் அதை தவிர வேறு எதை குறிக்கிறது என்று எனக்கு தெரியாது பாபா அடுத்த வாக்கியத்தில் உபதேஷந்தி தேஞானம் என்பதில் ஞானம் என்ற சொல்லுக்கு வேறெந்த சொல்லையாவது போட்டு அதை அங்கனம் படிக்க முடியுமா நானா ஆம் பாபா என்ன சொல் நானா அஞ்ஞானம் பாபா இந்த சொல்லை போட்டு அதாவது ஞானத்துக்கு பதில் செய்யுளிலிருந்து ஏதாவது பொருள் உணரப்படுகிறதா நானா சங்கரபாஷ்யம் அத்தகைய பொருள் தரும் அமைப்பு எதையும் தரவில்லை பாபா அவர் தராததைப் பற்றி லட்சியம் செய்யாதே அஞ்ஞானம் என்ற சொல் இன்னும் சிறந்த பொருளை உணர்த்தும் என்றால் அதை உபயோகிப்பதற்கு தடையதும் உண்டா நானா அஞ்ஞானம் என்பதை அதில் வைத்து பொருளை உணர்வது எவ்வாறு என்பது எனக்கு விளங்கவில்லை பாபா கிருஷ்ணர் அர்ஜுனனை ஞானிகளையும் தத்துவ தரிசிகளையும் நாடி அவர்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து தத்துவ விசாரணையையும் சேவையையும் செய்யுமாறு ஏன் சொல்கிறார் கிருஷ்ணர் தாமே ஒரு தத்துவ தரிசியும் உண்மையில் ஞான ரூபமுமே அல்லவா நானா ஆம் ஆனால் அவர் அர்ஜுனனிடம் ஞானிகளை அணுகுமாறு ஏன் குறிப்பிட்டார் என்பது எனக்கு புரியவில்லை பாபா இதனை புரிந்து கொள்ளவில்லையா நானா செருக்கு குலை உற்றார் கர்வம் அழிக்கப்பட்டது பின்னர் பாபா விவரிக்க ஆரம்பித்தார் ஒன்று ஞானிகளின் முன்னால் வெறுமனே சாஷ்டாங்கமாக நமஸ்கரிப்பது மட்டுமே போதாது நம் சத்குருவிடம் சர்வாஸ்வ சரணாகதி அடைய அதாவது பரிபூர்ண சமர்ப்பணம் வேண்டும் இரண்டு கேள்வி கேட்டால் மட்டும் போதாது ஒழுங்கற்ற முறையிலும் குருவை சிக்கலில் மாட்டிவிடும் வகையிலும் கேட்கக்கூடாது விடைகளில் உள்ள பிழைகளை சுட்டிக்காட்டவோ அல்லது பயனற்ற ஆர்வத்துடன் கேட்கப்படவோ கூடாது அது காரிய மனப்பான்மையுடனும் ஆன்மீக முன்னேற்றம் அல்லது மோட்சத்தை அடையும் நோக்கத்துடன் இருக்க வேண்டும் மூன்று சேவை என்பது ஏதோ ஒரு பணி செய்வதல்ல தான் செய்ய அல்லது செய்ய மறுக்க உரிமை உள்ளவன் என்பது போன்ற உணர்வுகளை தன்னுள் இருத்திக்கொண்டு செய்வது சேவை என்று உடலின் அதிபதி தான் அல்ல என்றும் உடல் குருவுக்கே அர்ப்பணமானது என்றும் அவருக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே உளதாய் இருக்கிறது என்றும் உணர வேண்டும் இதன்படி நடந்தால் முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்ட ஞானம் என்பது எதனை குறிக்கிறது என்று சத்குரு உணர்த்துவார் குரு அஞ்ஞானத்தை போதிக்கிறார் என்று கூறுவதன் பொருள் நானாவுக்கு விளங்கவில்லை பாபா எங்க நம் ஞானோபதேசம் செயற்படுத்தப்படுகிறது அறியாமையை அழிப்பதே ஞானம் கீதை அத்தியாயம் பதினெட்டில் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்துக்கு ஞானேஸ்வரியின் விளக்கச் செய்யுள் ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஆறில் கூறப்படுவதாவது ஓ அர்ஜுனா அறியாமையை அகற்றுவது இத்தகையது அதாவது கனவும் தூக்கமும் மறைந்து விடுமானால் நீ உன்னுடையவனே

தற்சார்புடையதாகவோ வேறு எதுவும் உள்ளதா அதாவது இல்லை என்பது குறிப்பு இருளை துரத்துவது என்றால் ஒளி என பொருள் துவைத்தத்தை அழிப்பதென்றால் அத்வைத்தம் என பொருள் துவைத்தத்தை அழிப்பது பற்றி பேசும்போதெல்லாம் நாம் அத்வைதத்தை பற்றி பேசுகிறோம் இருளை அகற்றுவது பற்றி பேசும்போதெல்லாம் ஒளியைப் ஒளியை பற்றி பேசுகிறோம் அத்வைத்த நிலையை நாம் உணர வேண்டுமென்றால் நம் மனதில் உள்ள துவைத்த உணர்வை நீக்க வேண்டும் அதுவே அத்வைத்த நிலையை நாம் உணர்வதாகும் துவைத்த நிலையை மனதில் கொண்டுள்ள ஒருவன் அத்வைத்த நிலையை பற்றி எங்கனம் பேச முடியும் அப்படி ஒருவன் பேசுவானாகில் அதே நிலையை அடைந்தால் எங்கனும் ஒருவன் அறிய முடியும் உணர முடியும் மீண்டும் கூறும் இடத்து சீடனும் சத்குருவை போலவே உண்மையில் ஞானத்தின் பண்புருவமானவன் மனப்பான்மை மேலான உணர்வு மிகச் சிறந்த அமானுஷ சத்துவ நிலை ஒப்பற்ற செயலாற்றல் ஐஸ்வர்ய யோகம் அதாவது தெய்வீக சக்திகள் இவைகளிலேயே சீடனுக்கும் குருவுக்கும் உள்ள வேறுபாடு நிலவுகிறது குரு நிற்குணமானவர் சச்சிதானந்த உண்மையிலேயே மனித வர்க்கத்தை உயர்த்தி உய்விப்பதற்கே அவர் மானுட உருவம் எடுக்கிறார் ஆனால் அதன் பொருட்டாக அவரது உண்மையான நிற்குணத்தன்மை எள்ளளவும் பாதிக்கப்படுவதில்லை அவர் தம் வியாபகம் அல்லது உளதாயிருக்கும் தன்மை தெய்வீக சக்தி ஞானம் முதலியன குறைவதில்லை உண்மையில் சீடனும் அதே இருக்கிறார் கணக்கற்ற பிறப்பு இறப்புகளுடைய முன்வினைகளின் விளைவானது அறியாமை என்னும் ரூபத்தில் அவன் பார்வைய நின்று தான் சுத்த சைதன்யன் என்பதை அறிய விடாமல் மறைக்கிறது பகவத்கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் பதினைந்து மன அக்ஞான நிமாலியா ஞானத்தேன முகாந்தி இங்க மேலே கூறப்பட்ட விதமாக அவன் நான் ஜீவன் தான் ஒரு தாழ்வான பரிதாபமான ஜீவன் என்று எண்ணுகிறான் அறியாமையாகிய இவ்வேர்களை குரு கிள்ளி எறிந்து அவனுக்கு உபதேசம் அல்லது அறிவுரை அளிக்க வேண்டும் தாழ்வான ஈனமான எல்லையற்ற பிறவைகளை எடுத்து பல முடிவில்லாத பிறப்புகளினால் திக் அடைந்துள்ள சீடனுக்கு குரு நூற்றுக்கணக்கான பிறப்புகளில் நீ கடவுள் நீ வலிமை உள்ளவன் நீ செல்வம் உள்ளவன் என்று உபதேசித்து அறிவுறுத்துகிறார் பின்னர் தானே உண்மையில் கடவுள் என்பதை சிறிதளவு உணர்கிறார் சீடன் உழன்று கொண்டிருப்பதான மாயத்தோற்றமானது தோற்றமானது தானே உடலென்றும் தானே ஜீவன் என்றும் அதாவது அகங்காரம் பரமாத்மாவாகிய கடவுளும் உலகமும் தன்னிடமிருந்து வேறுபட்டவைகள் என்பதுமாகும் இது கணக்கற்ற முற்பிறவைகளில் அவன் மரபுரிமையாக பெற்ற பிழையானதொரு கருத்தாகும் அந்த மாயையின் அடிப்படையிலான செயல்களால் மகிழ்ச்சி துயரம் இரண்டையும் கலந்து அனுபவிக்கிறான் இம்மாயை இப்பிழையை அகற்றுவதற்கு அவன் விசாரணை செய்ய துவங்க வேண்டும் எங்கனம் உண்டாகிறது அது எங்கு உள்ளது இதை அவனுக்கு உணர்த்துவதுதான் குரு உபதேசம் அஞ்ஞானம் என்பது கீழ்கண்டவை ஒன்று நான் ஒரு ஜீவன் அதாவது ஜந்து இரண்டு உடம்பே ஆத்மா அதாவது நானே உடல் மூன்று கடவுள் உலகம் ஜீவன் இவையெல்லாம் வேறானவை நான்கு நான் கடவுள் அல்ல ஐந்து உடல் ஆத்மா அன்று என்பதை அறியாமல் இருத்தல் ஆறு கடவுள் உலகம் ஜீவன் இவைகளெல்லாம் ஒன்று என்பதை அறியாமல் இருத்தல் இப்பிழைகள் எல்லாம் அவனது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டால் அன்றே ஜீவன் உலகம் உடம்பு இவைகள் எல்லாம் என்ன அவைகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவையா ஒன்றுக்கொன்று மாறுபாடானவையா அல்லது அனைத்தும் ஒன்றேதானா என்பதை சீடன் அறிந்து கொள்ள முடியாது இவைகளை அவனுக்கு போதித்து அவனது அறியாமையை அழிப்பதே இந்த ஞானம் அஞ்ஞானம் இவைகளின் போதனைகளாகும் ஞானமூர்த்தி ஆகிய ஜீவனுக்கு ஏன் இந்த ஞானம் போதிக்கப்பட வேண்டும் உபதேசம் என்பது அவரது தவறை சுட்டிக்காட்டி அறியாமையை அழிக்கவேயாகும் பாபா தொடர்ந்தார் பிரணிபாத என்பது சரணாகதி உடலால் உள்ளத்தால் செல்வங்களுடன் சரணாகதி அடைய வேண்டும் ஏன் கிருஷ்ணர் அர்ஜுனனை வேறு ஞானிகளை கேட்கும்படி கூறுகிறார் நல்ல பக்தன் யாவற்றையும் வாசுதேவன் எனக் கொள்கிறான் பகவத்கீதை அத்தியாயம் ஏழு ஸ்லோகம் ஒன்பது எந்த குருவும் அடியவருக்கு கிருஷ்ணனாகிறார் குரு சீடனை வாசுதேவனாக நினைக்கிறார் இவர்கள் இருவரையும் கிருஷ்ணர் தம்முடைய பிராணனும் ஆத்மனுமாக கொள்கிறார் பகவத்கீதை அத்தியாயம் ஏழு ஸ்லோகம் பதினெட்டு ஞானதேவரின் விளக்கம் அத்தகைய பக்தர்களும் குருவும் இருப்பதை கிருஷ்ணர் அறிந்திருப்பதால் அவர்களின் பெருமை உயர்ந்து பொருட்டாகவும் அனைவரும் அறிதற் பொருட்டாகவும் அர்ஜுனனிடம் அவர்களை பற்றி சொல்கிறார் சமாதி மந்தர் கட்டுதல் தாம் நிறைவேற்றி முடித்ததற் பொருடாக ஆர்வம் கொண்ட விஷயங்கள் குறித்து பாபா பேசியதோ எவ்விதமான வெற்று ஆர்ப்பரிப்பு செய்ததோ கிடையாது ஆனால் நிதானமாக நிச்சயமான பலன்கள் கிட்டுமாறு சூழ்நிலைகளையும் சுற்றுப்புறங்களையும் அவர் அவ்வளவு திறமையாக அமைத்தது குறித்து மக்கள் ஆச்சரியப்பட்டனர் இக்கருத்துக்கேற்ற நிகழ்ச்சி சமாதி மந்திரின் கட்டிட வேலையாகும் நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற கோடீஸ்வரரான ஸ்ரீமான் பாபு சாஹிப் போட்டி தனது குடும்பத்துடன் ஷீரடியில் வசித்து வந்தார் அங்கு தனக்கு சொந்தமான கட்டிடம் ஒன்று வேண்டும் என்று அவர் மனதில் எண்ணம் ஒன்று எழுந்தது இதற்கு சில நாட்களுக்குப் பிறகு தீக்ஷித் வாதாவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் ஒரு காட்சி கண்டார் பாபா அவர் கனவில் தோன்றி அவருக்கும் சொந்தமான வாதா ஒன்றை கோவிலுடன் கட்டும்படி பணித்தார் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த ஷாமாவுக்கும் அதே மாதிரி காட்சி தோன்றியது பாபு சாஹிப் கண் விழித்த போது ஷாமா அழுது கொண்டிருப்பதை பார்த்தார் ஏன் என்று அவரை கேட்டார் அவர் பாபா தம் கனவில் தமது அருகில் நெருங்கி வந்து வாதாவை கோவிலுடன் கட்டுக நான் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வேன் என தெளிவாக ஆணையிட்டார் பாபாவின் இனிமையும் அன்பும் பொருந்திய மொழிகளை கேட்டு நான் உணர்ச்சி வசப்பட்டேன் என் தொண்டை அடைத்தது எனது கண்களில் நீர் பொங்கி வழிந்தது நான் அழத் அழத்தொடங்கிவிட்டேன் என்றார் பாபு சாஹேப் இருவரது கனவும் ஒத்திருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார் பணமும் வசதியும் பொருந்திய அவர் அங்கு ஒரு வாதா கட்ட தீர்மானித்தார் மாதவராவுடன் கூடி ஒரு திட்டம் தீட்டினார் காக்கா சாஹேப் தீட்சித்தும் அதை ஆமோதித்தார் பாபாவின் முன்னர் அது சமர்ப்பிக்கப்பட்டபோது அவரும் அதை உடனே அங்கீகரித்தார் பின்னர் கட்டிட வேலை முறைப்படி ஆரம்பமானது ஷாமாவின் லெண்டிக்கு போகும் போதும் போகும்போதும் போதும் பாபாவும் சில முன்னேற்றங்களுக்கு யோசனை தெரிவித்தார் தொடர்ந்து மேற்படி வேலைகள் பாபு சாஹிப் ஜோகிடம் ஒப்படைக்கப்பட்டது அது நிறைவேறிக் கொண்டிருக்கும் போது திறந்த முற்றம் அல்லது மேடை இருக்க வேண்டும் என்றும் நடுவில் ஸ்ரீ முரளிதரின் உருவம் அதாவது கண்ணன் குடலுடன் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்றும் பாபு சாஹேப் பூட்டிக்கு எண்ணம் உதித்தது இவ்விஷயத்தை பாபாவிடம் சொல்லி பாபாவுடைய சம்மதத்தை பெறுவதற்கு அவர் ஷாமாவை கேட்டுக்கொண்டார் பாபா வாதாவை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஷியாமா இதை பற்றி அவரிடம் கேட்டார் ஷாமா கூறியதை கேட்டு பாபா சம்மதித்து கோவிலின் வேலை முடிந்ததும் நான் அங்கு தங்குவேன் என்றார் பின்னர் வாதாவை உற்று பார்த்து மேலும் தொடர்ந்தார் வாதா பூர்த்தியானதும் நாமே அதை உபயோகித்துக் கொள்ளலாம் நாம் அங்கு வாழ்வோம் நடப்போம் விளையாடுவோம் ஒருவரை ஒருவர் கட்டி மிகவும் மகிழ்ச்சியாக இருப்போம் பின்னர் ஷாமா பாபாவிடம் வாதாவின் மத்திய மண்டபத்துக்கு அஸ்திவாரம் போட இது மங்கள வேளையா என்று கேட்டபோது பாபா சரி என கூறினார் ஷாமா ஒரு தேங்காயை உடைத்து வேலையை ஆரம்பித்தார் உரிய சமயத்தில் வேலை முடிவடைந்து முரளிதரின் சிலை ஒன்றுக்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டது ஆனால் அது தயாராகும் முன்னே ஒரு புதிய நிகழ்ச்சி நேரலாயிற்று பாபா மிகவும் கடுமையாக நோயுற்று இயற்கை எய்தும் தருணத்தில் இருந்தார் பாபா இயற்கை எய்தினால் தமது வாதா பாபாவின் திருவடிகளால் புனிதப்படுத்தப்பட இயலாது போகும் என்றும் அவரது பணம் முழுவதும் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் வீணாக்கப்பட்டுவிட்டது என்றும் பூட்டி நினைத்து மிகவும் வருத்தமும் மனச்சோர்வும் அடைந்தார் இயற்கை எய்துவதற்கு சிறிது தருணத்திற்கு முன் என்னை வாதாவில் வையுங்கள் என்ற பாபாவின் மொழிகள் பாபு சாஹேபை மட்டுமல்ல மற்றெல்லோரையுமே தேற்றின உரிய தருணத்தில் பாபாவின் புனித மேனி முரளிதருக்காக திட்டமிடப்பட்ட கோவிலின் மேடையில் சமாதியாக்கப்பட்டு பத்திரப்படுத்தப்பட்டது பாபா தாமே முரளிதரானார் வாதாவும் சாய்பாபாவின் சமாதி மந்திர் அதாவது கோவிலானது பாபு சாஹேப் பூட்டி ஆசிர்வதிக்கப்பட்டவர் அதிர்ஷ்டம் உள்ளவர் அவருடைய வாதாவில் பாபாவின் புனிதமான தூய உடம்பு சயனத்து இருக்கிறது ஸ்ரீ சாயை அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்தில் நீங்களும் ஸ்பான்சரா இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி காண்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ஹியூமன் போடியம் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரித்தம் அ தமிழ் ஸ்பிரிச்சுவல் பாட்காஸ்ட் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு புது அத்தியாயம் நரேட்டட் பை கார்த்திக் அண்ட் தீபிகா அருண் சவுண்ட் டிசைன் ரெக்கார்டிங் மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் பை பாபா பிரசாத் Assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai QC and Coordination Shri Nitya Sundar and Bhavya Kirtivasan Executive Producer Deepika Arun Produced by Human Podium This podcast presents Sri Sai Satcharita, a sacred text of the Sri Sai Baba Sansthan Trust intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.